என்ன அனுமதி வேணும்? என்ன அனுமதி வேணும்? யார்கிட்ட அனுமதி கேட்கணும்? என்ன அனுமதி? உங்களை மீறி என்ன அனுமதி சார்? சொல்லுங்க. இது என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க வந்து ஒரு பெண் தனியா இருக்கும்போது நீங்க கேட்டை உடைச்சிட்டு உள்ள போவீங்க. அதை நாங்க பார்த்துட்டு இருக்கோம். எங்க அண்ணியை பார்க்கணும்னு சொன்னா நீங்க விட மாட்டேங்கிறீங்க. அனுமதி விடுங்க, வழி விடுங்க.
நாங்க எங்க அண்ணன் வீட்டுக்கு போறோம். எங்க அண்ணன் வீட்டுக்கு பாம்பு அடிக்க வந்தா 10 பேரு, அதை அடிக்க துப்பு இல்ல, சும்மா அடிக்க பிடிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி அடிக்கணும் போராடி வராங்க. இந்த திமுக ஆட்சி மிக ஜனநாயக கொடுமையான ஆட்சி இருக்கு, கடுமையான ஆட்சி நடத்தி இருக்கு. எங்க வீட்டுல எங்க அண்ணியார் தனியா இருக்காங்க, எங்க மகளிர் பாச பொறுப்பாளர் உள்ள போறாங்க, அவங்கள கூட அனுமதிக்க மாட்டாங்க.
2 மணி நேரமா நாங்க ரோட்டுக்கு அந்த பக்கம் நின்னோம், எங்களை உள்ள அனுமதிக்கல. நாங்க பிரச்சனை பண்ண பிறகு எங்களை உள்ள அனுமதிக்கிறாங்க. இதுதான் உங்களுடைய மகளிர் முன்னுரிமை.
ஒரு மணி நேரமா நிக்கிறோம், ஒரு மணி நேரமா நிக்கிறோம். சரி, உங்களுக்கு மரியாதை கொடுத்து நிக்கிறோம்.
ஐயா, எங்க அண்ணன் மேல வழக்கு இருக்கு, அதுக்கு நீங்க சம்மன் பண்ணுங்க. அந்த சம்மனை கிழிச்சா சட்ட ரீதியான போராட்டம் நீங்க முன்னெடுக்க தவிர எங்க அண்ணன் இல்ல, எங்க அண்ணியார் தனியா இருக்காங்க, குழந்தை தனியா இருக்கு. நீங்க இருக்கும் போது அவங்க பாதுகாப்பு கொடுங்க. எங்க கட்சியோட மகளிர் பாச பொறுப்பாளர் எங்க அக்கா தங்கச்சி உள்ள போறாங்க, அவங்க நீங்க பாதுகாப்பு தரனால ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு தனியா இருக்கும் போது எப்படி போலீஸ் வந்து எங்களுக்கு தடுத்து நிறுத்தலாம்? அப்ப நீங்க மகளிர் போலீஸ் தான் வந்திருக்கணும். ஒரே ஒரு லேடிஸ் போலீஸ் வந்துறாங்களா? ஒரு மகளிர் போலீஸ் வந்துறாங்களா? தடுத்து நிற்கும் போது இவங்கள கையை பிடிச்சி தோலை பிடிச்சி போலீஸ் ஆம்பளை போலீஸ் சொல்றான். இதெல்லாம் நியாயமா? எங்க உங்க மகளிருக்கு ஒரு சட்டம், அப்ப எங்க நாம் தமிழர் மகளிர் ஒரு சட்டமா? இவங்களுக்கு போகாதுமா தள்ளுறான்.
உள்ள இருக்கிறது எங்க அண்ணி பெண் இருக்கிறாங்க. அப்ப காவல்துறையில பெண் அதிகாரி இருந்துக்கணுமா இல்லையா? ஏன் இல்ல? எதுக்கு ஒரு பெண் வீட்டுல இருக்கும்போது ஆண் காவலர் எதுக்கு உள்ள போனாரு? இது தப்பா இல்லையா? இதுவே சட்டப்படி பெரிய குற்றம். ஒரு பெண் இருக்கும்போது உள்ள போனது ஒரு பெரிய
ஐயா, எங்க அண்டி ஒரு வழக்கறிஞர், அவங்க சாதாரண பெண்மணி இல்ல, அவங்க சட்ட ரீதியான ஆனா
பைட்ட போடுறோம், வேணாம் வேணாம் வேணாம், இருங்க, பைட்ட போடுறோம்.
பாதுகாப்பு இல்ல.
நீங்க.